கோவை பேரூர் செட்டிப்பாளையத்துக்கு அருகில் ஆறுமுக கவுண்டனூரில் சொரிமலை அருகே சுமார் எட்டு ஏக்கர் பரப்பளவில் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் vedikarankuttai உள்ளது. போதுமான பராமரிப்பு இல்லாததாலும் தொடர்ந்து தூர்வாரப்படாததாலும் நாளுக்கு நாள் குட்டை சுருங்கி போய் உள்ளது. முட்புதர்களால் பயன்பாடு இல்லாமல் போனது. குட்டையை சுத்தப்படுத்தி தூர்வார வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தி வந்தனர். அதனையடுத்து கோவை மாவட்ட ஆட்சியர் முட்புதர்களை அப்புறப்படுத்தி குட்டையை தூர்வாரும் பணி மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். சொரிமலையிலிருந்து தண்ணீர் ஊட்டு வாய்க்கால் மூலம் வெடிகாரன் குட்டைக்கு தண்ணீர் வரும். பிறகு குட்டை நிறைந்து பேரூர் குளம் சென்று நொய்யல் ஆற்றில் கலக்கிறது. பருவமழையின் போது குட்டையில் தண்ணீர் நிரம்பினால் ஆறுமுக கவுண்டனூர், பச்சாப்பாளையம், ராமச்செட்டிப்பாளையம், சுண்டக்காமுத்தூர், கோவைப்புதூர் வரை உள்ள நிலங்களில் நிலத்தடி நீர்மட்டம் உயரும். சுமார் ஐநூறு ஏக்கர் வரை விளைநிலங்கள் பாசன வசதி பெறும். அது மட்டும் இல்லாமல் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் இந்த குட்டை அமைந்துள்ளதால் வனவிலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் பயனளிக்கும் என அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் கூறுகின்றனர். ஆனால் எட்டு ஏக்கர் vedikarankuttai சுருங்கி நான்கு ஏக்கர் ஆகி மேலும் சுருங்கி இரண்டு ஏக்கர் ஆகி தற்போது அந்த குட்டையே காணவில்லை. இந்த குட்டைக்கு தண்ணீர் வரும் ஊட்டு வாய்க்கால் எனப்படக்கூடிய நீர்வழி பாதை எங்கு உள்ளது என தெரியவில்லை. குட்டை தூர்வாரப்படும் என நினைத்தால் மண் போட்டு மூடியுள்ளனர். மாவட்ட நிர்வாகம் நேரடியாக தலையிட்டு இந்த குட்டையை மீட்டு தர வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
இந்த இந்த vedikarankuttai வந்து ஒரு நாலு ஏக்கரா இருக்கிறதா முதல்ல சொல்லியிருந்திருக்காங்க. இப்போது இப்போ இருக்கிறத பார்த்தா கம்மியாக தான் இருக்கிற மாதிரி தெரியுது.
vedikarankuttai நல்லா தெரியுங்க. ஆடு மாடுக எல்லாம் தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே காட்டுக்காரர் எல்லாமே இங்கே தான் தண்ணி குடிப்போம், எல்லாமே இருக்குதுங்க. இது நடந்திருந்து இடையிலெல்லாம் இதானதுமே எல்லாம் நின்று போச்சுங்க. குட்டைங்கிறதே என்ன அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆகி போச்சு. ஆனால் இந்த கலங்களை வச்சு தான் நாங்கள் ஒரு அடையாளம் சொல்லிக்கிறோம். எத்தனை ஏக்கரா இருந்ததுலாம் தெரியாது. இப்போ இருக்கிறது வந்து ஒரு ஏக்கரா அறுபது சென்ட் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் மொத்தத்தில் எத்தனை ஏக்கரா, நாலு ஏக்கரா பக்கம் இருக்குதுன்னு பழைய அளவுக்கு சொல்லிக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்லா இருந்ததுங்க தண்ணி எல்லாம். இப்போ கொஞ்சம் தண்ணி நிற்கிற அளவுக்கு இல்லாமல் போயிடுச்சு.
தண்ணிக்காக க குட்டைக்கு வனவிலங்கு வந்துருக்குதுங்க. நேற்று நைட்டு வந்திருக்கும் போல் இருக்குது. தண்ணி தண்ணி இல்லை, வெறும் இதாக தான் இருக்குது, குட்டையே இல்லை. ஆனால் அது த தண்ணி இருக்குங்கிற நம்பிக்கையில் வந்திருக்கு. வேறு ஒரு ரெண்டு, ஒரு பெருசு ரெண்டு குட்டி யானையும் வந்திருக்குது பாருங்கள். தா தாரை இருக்குது. இந்த குட்டை இருக்குங்கிற அதுகளுக்கும் கூட தெரிஞ்சிருக்கு. ஆனால் இங்கே குட்டையே இல்லாமல் அழிச்சு போய் வச்சுருக்காங்க. இந்த இதாக தாரைங்க. இது பெரிய யானை,
நெகா.
இது பெரிய யானை தாரை நகம். இது குட்டி, இது ஒரு குட்டி இருக்குது, சின்ன குட்டி ஒன்று இருக்குது.
இப்போ மழை பெஞ்சுன்னா தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சுங்க.
ம்.
அந்த வ வர்ற வழிக்கு பூராமே மேடு பள்ளம் நிரவிட்டாங்க. அதனால் உங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு பாதை கரெக்டாக இல்லைங்க.
மொத்தம் எத்தனை பாதை வழியாக தண்ணியெல்லாம் வந்துட்டு இருந்துச்சுங்கண்ணா?
மெயினாக வந்து இந்த வெள்ளக்கல் லைனில் வர்ற தண்ணி ஒரு ஒரு பாதைங்க. அப்புறம் அந்த பவுண்ட்லேருந்து வர்ற தண்ணி எல்லாம் வந்து இங்கே தான் ஜாயிண்ட் ஆகுங்க. இது போக முன்ன வளைஞ்சு தானேங்க அப்புறம் மறுபடியும் குட்டைக்கு போகும்.
ம் ம்.
தண்ணி வரும்னு சொல்லி.
பட்டிப்பாறை தண்ணி பாதி அதில் போகும், இதில் பாதி வரும்.
அன்றைக்கி பள்ளம் இருந்து குட்டைக்கு வந்து தண்ணி வந்துட்டு தான் மீதி மறுபடியும் பள்ளத்தில் போகும்.
ம்.
இது வந்து எங்கேங்கன்னா பெரிய குட்டை வந்து இருக்குன்னா அந்த குட்டைக்கு வரைக்கும் போய் அதுக்கப்புறம் சுண்டைக்காமுத்தூர் வரைக்கும் இந்த தண்ணி போகும்.
அந்த
இங்கே ஆறுமுக கவுனூர் பக்கம், இங்கே கிழக்க கோவைப்புதூர், இந்த ஏரியாக்கெல்லாம் சுண்டைக்காமுத்தூர் வரைக்கும் எல்லாமே மூணு ஊருக்கு பச்சை வலையாக ஆறுமுக கவுனூர் சுண்டைக்காமுத்தூர் வரைக்குமே வேலை செய்யும்.
ஒருத்துங்க.
இந்த ஏரியா பூராமே வெள்ளாமை பண்ணிட்டு இருந்த ஏரியாங்க. அதனால் இங்கே எல்லாமே நல்லா ஜம்முன்னு தண்ணியும் இருக்குங்க. குடிக்கிறது முதல் கொண்டு இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு இருந்தோங்க. எங்கள் மலையில் மாடு மேய்ஞ்சாலும் சரி, காட்டுக்குள்ளே மாடு மேய்ஞ்சாலும் தண்ணி காட்டுறதுக்கு இங்கே தான் வருவாங்க. இதை தண்ணி த இருந்துகிட்டே இருந்ததுங்க. நாலாவது நாலாவது வட்டத்தில் இப்போ ஒன்றுமே நிற்காத தண்ணி வந்து நிற்காத அளவுக்கு ஆகிப்போச்சு.
தூர் வாரி இருக்கிற மாதிரி தான் தெரியுதுங்க. ஆனால் முழுசாக இந்த குட்டை வந்து தோராயமாக எந்த இடம்னு இன்னும் எங்களுக்கு தெரியல. அவ்வளோதான், எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல, எங்களுக்கே தெரியாருச்சு, எங்களுக்கே அடையாளம் தெரியல.
ஆ குட்டையே இப்போ எந்த இடத்துல இருந்துச்சுன்னு உங்களாலேயே தெரியாம போயிருச்சு. ஆனா வெடிகாரன் குட்டைன்னு ஒண்ணு இங்க இருந்துச்சு.
வெடிக்காரங்குட்டை இருந்தது, அது எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு இப்போ எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல. ஆனால் இதுதான் குட்டைன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
இப்போ தூர்வாரி இருந்தால் இது பாதை இருக்கும்ல, தண்ணி வர பாதை இருக்கும், அந்த பாதையெல்லாம்
அது அதை அடைச்சிட்டாங்களே, எல்லாமே அடைச்சிருக்காங்க.
எல்லாம் மட்டமாகி போச்சுங்க எல்லாம்.
இது அதுக்கப்புறம் இந்த ஓடை கொஞ்சம் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கிற மலையிலேருந்து வர தண்ணி வர்ற பாதையெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போது மலை வரைக்குமே பாதை இருக்கும், மா மாடு ஓட்டிகிட்டு போயிருக்கோம், அதுக்குன்னு தனியாக பாதை இருக்குது. இப்போ அந்த பாதை புறம்போக்கு பாதையே இல்லை இப்போ இதில்.
அதுதான் எங்களுக்கே புரியலைங்க. இப்போ இருக்கிறதே அளவே இவ்வளோ தான் இருக்குங்கிறாங்க. அது காடுகளும் இருந்ததுங்க. ஒரு அருவி இருந்தது, இப்போ தெரிஞ்சதுங்க நம்மளுக்கு. இப்போ அந்த அருவியே இல்லைங்க. அதனால் எங்களுக்கு சொல்கிற அளவுக்கு தான் நம்ம நினைக்க முடியுங்க. இதுக்கு மேலே இருக்குதா இல்லையாங்கிறது ரெக்கார்டு பார்த்தா தான் தெரியுங்க, நம்மளுக்கு தெரியலைங்க.
இந்த வெடிக்காரங்குட்டையோட நீரோட்டமே வந்து கிணறுகளுக்கு எல்லாமே நிறைஞ்சு நல்லா விவசாயமாக நடந்துகிட்டு இருந்தது.
எத்தனை கிணறு இருக்குங்கண்ணா முதல்ல?
இந்த ஏரியாவில் எங்களுக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்சாலும் ஒரு இருபது கிணறு இருக்கும். அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே போயிடும். எங்கள் ஏரியாவில் இதுக்குள்ளேயே இருபது கிணறு இருக்குது. ஆடு மாடுக்கு சேர்ந்து கிணறு இந்த பூமியிலேயே இருந்தது, அந்த தண்ணி குடிக்கிறதுக்காக. அந்த அளவுக்கு த நீரோட்டம் இந்த குட்டையில் தான் கிடச்சிட்டு.
இப்ப
நீரோட்டம் இல்லாதனால பூரா போர் தான் போட்டிருக்காங்க. இந்த இதை அதான் இந்த தண்ணி இல்லையே, ஸ்டோரேஜே எதுவும் கிடையாது.
நீரோட்டம் ஏன் இங்கே இல்லைண்ணா?
நீரோட்டத்துக்கு உண்டான சேமிப்புக்கு உண்டான வ வழியே இல்லை. எங்கள் கிணறே வ வத்திருச்சு. அதாவது இது இல்லாதனால ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் குட்டையே இல்லை. குட்டைங்கிறது எங்களுக்கு நாங்கள் உள்ளேயே வர முடியாது. விளையாட்டு மைதானம் தான் இருந்தது, அதுதான் இருந்ததுங்க.
சரிங்க. இப்போ?
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, எல்லாம் பூராமே தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த குட்டையை ஏதாவது பண்ணி கொடுத்தாங்கன்னா, கவர்மெண்ட் பண்ணி கொடுத்துன்னா எங்களுக்கும் நல்லாயிருக்கு, அவங்களுக்குமே இதாகும். எங்களுக்கு இந்த குட்டை தேவைப்படும். அது மட்டும் பண்ணி கொடுத்தாங்கன்னா, கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.